யார் இறை தூதரை புகழ மறுக்கிறார்கள்? யார் இறை தூதரை இழிவாக கருதுகிறார்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்ன சட்ட திட்டங்களை எல்லாம், அவர்களுடைய போதனைகளை எல்லாம் தங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க மறந்து அதை புறந்தள்ளிவிட்டு, அதை காலுக்கு கீழாக தூக்கி போட்டு மிதித்து விட்டு, தங்களுடைய வயிறு வளர்ப்பதற்காக, பொருளாதாரத்தை திரட்டிக் கொள்வதற்காக மௌலுது பாடல் பாடுகிறோம், இதன் மூலம் இறை தூதருக்கு புகழை சேர்க்க போகிறோம் என்று சொல்லித் திரிகிறீர்களே, நீ பாடுற பாட்டுல அல்லாஹ்வுடைய தூதருக்கு புகழ் வந்துடும். நீ என்னடா புகழை சேர்க்கிறது? அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் இறை தூதருக்கு உத்தரவாதம் அளித்து விட்டான். வரஃபஅனா லக திக்ரக், நாம் உம்முடைய புகழை உயர்த்துவோம். நீங்க தலப்பா கட்டிக்கிட்டு, கப்சாக்களை அவிழ்த்து விட்டுக்கிட்டு, நாலு சகந்தட்டுல சோற பொறுக்கிக்கிட்டு, வயித்தை வளர்த்துக்கிட்டு, மௌலது ஓதுறதுக்கு மக்கள்கிட்ட காசை வாங்கிக்கிட்டு, ஊர் ஊரா ரோடு ரோடா இந்த மௌலுது என்ற பெயரில் வயிறு வளர்த்து காசு பார்ப்பது இறை தூதரை நேசிப்பதா? இறை தூதரை புகழ்வதா? எது சத்தியம் எது அசத்தியம் தெளிவாகிவிட்டது.